விஜயும் காவேரியும் கொடைக்கானல்லேருந்து சென்னைக்கு திரும்பி வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பசுபதி அங்கே ரிசப்ஷனை முடிச்சுட்டு இவரும் வந்து இவங்க வந்த ஒரு மூணு மணி நேரத்தில் இவரும் கிளம்பி வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் இவர் வீட்டுக்கு நம்ம பொண்ணை விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவோட வீட்டுக்கு வந்துட்டுருக்காரு. அந்த டைமில் காவேரியோட அம்மா, பாட்டி, தங்கச்சி எல்லாரும் வந்து தாத்தாவோட வீட்டுக்கு வர்றாங்க. அம்மா காவேரி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நலம் விசாரிக்கிறாங்க. ரெண்டு மூணு நாளாக உன்னை பார்க்காம ஒன்றுமே செய்ய முடியலடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிம்மா அதை விடு, உனக்கு இங்கே நடந்த விஷயம்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க. அதை பற்றி நீ பெருசாக வருத்தப்படாதடி, உனக்கு மாப்பிள்ளையும் தாத்தாவோட துணையும் இருக்குது, அதனால் நீ இந்த ராகினியை பற்றி எந்த வருத்தமும் படாத, நீ மாப்பிள்ளையோட சந்தோஷமாக இருக்கணும், அதுதாண்டி வேணும். அவள் கண்டிப்பாக உன்னோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே வர்றா, அவளையே நினச்சிட்டு நீயும் உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிறாத, நீ சந்தோஷமாக ஜாலியாக இரு, அவள் என்ன பண்ணாலும் நீ அதை கண்டுக்கிறாதடி அப்படிங்கிற மாதிரி காவேரிக்கு அவங்க அம்மாவும் பாட்டியும் அட்வைஸ் பண்ணுறாங்க. அதையும் காவேரி கேட்டுக்கிட்டு, அது எப்படிம்மா இந்த வீட்டுக்கு ஏதாவது அவள் கண்டிப்பாக கெடுதல் பண்ணுவா, நான் எப்படிம்மா கண்டுக்கிறாம இருக்க முடியும், உனக்கு புரியுதா நான் சொல்கிறது? அவள் கண்டிப்பாக இந்த வீட்டுக்காரவங்களை தொந்தரவு பண்ணுறதுக்காக தான் இங்கே வரவே செய்கிறாம்மா, உனக்கு தெரியுதா நம்மளுக்கே எவ்வளோ பிரச்சனை கொடுத்தா, இனிமேல் இந்த வீட்டுக்கு நிம்மதி கண்டிப்பாக இருக்காது, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் தாத்தாவும் விஜயும் வர்றாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கம்மா, எதுக்காக நீங்கள் காவேரியை பார்க்க வந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், காவேரியோட சந்தோஷத்துக்கு நாங்கள் கேரண்டி, என் பெயரை நல்லாவே பார்த்துக்குருவான், என்னடா விஜய் சொல்லு உன் அத்தைகிட்ட அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நடந்தது நடந்துருச்சு, நாங்கள் இப்படி கொடைக்கானல் போகாமல் இருந்திருந்தா கூட இந்த மாதிரி ஆயிருக்காது, ஆனால் இப்படி காவேரி இப்படி போனதுனால தான் சொல்லிட்டு சொல்ல வர்றாரு. தாத்தா வந்து அப்படியே பேச்சை மாற்றி விடுறாரு. நான் தான் ரெண்டு பேரையும் ஜாலியாக கொடைக்கானல் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டேன், ஆனால் வந்து விஜய் என்கிட்ட ரொம்பவே கோவப்பட்டான், இந்த மாதிரி நான் இருந்திருந்தா கூட இந்த கல்யாணம் நடக்க விடாமல் பண்ணியிருப்பேன், ஏன் தாத்தான்னு சொல்லிட்டு நீங்களால தான் உங்களால தான் தாத்தா நான் இப்படி கொடைக்கானல் போனதுனால தான் அந்த கேப்பில் அஜய்க்கு இப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு என் மேலே ரொம்பவே கோவப்பட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அதுக்கு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் எத்தனை நாள் அவங்களையே வாட்ச் பண்ணிட்டு இருக்க முடியும் சொல்லுங்க ஐயா, என்றைக்கும் நடக்க வேண்டியது நடந்து தான் ஆகும், அவங்க கண்டிப்பாக நம்ம பேச்சை கேட்கல, அவங்களுக்கு தான் பட்டாதான் புரியும், பாவம் அஜய் தம்பி ராகினியை கல்யாணம் பண்ணிட்டு எப்படி தான் நிம்மதியாக இருக்க போகிறாங்களோ, அவள் ஒரு ஆம்பளை மாதிரி, அவனால் சந்தோஷங்கிறது கண்டிப்பாக கிடைக்கவே செய்யாது, இருந்தாலும் அவள் உண்மையாகவே அஜயை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்னா அஜய்க்காக வேணா மாற வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம், எல்லாம் அந்த கடவுளுக்கு தான் தெரியும்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, அம்மா நீ ராகினி மாறுவான்னு நீ நினச்சிட்டு இருக்கியா, அதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா, அவ பாலாவது மாறுறதாவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட எதுவும் பண்ணாமல் இருந்தால் அது எந்த பிரச்சனையும் இல்லை. காவேரி கிட்ட ஏதாவது அவள் செய்யணும்னு நினச்சா நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தாத்தா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களாம்மா இவன் என் மேலே எப்படி கோவப்படுறான்னு. கண்டிப்பாக நான் வந்து க காவேரியை சந்தோஷமாக வச்சுக்கிறது எங்களோட பொறுப்பு. நீங்கள் எந்த வருத்தமும் படாதீங்க. இந்த கல்யாணம் நடந்துருச்சு, காவேரி எப்படி நிம்மதியாக இருக்க போகிறான்னு எந்த வருத்தமுமே நீங்கள் படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரிங்க ஐயா, நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டைமில் பசுபதி உள்ளே என்ட்ரி ஆகுறாரு. ஆனதும் அந்த பசுபதியும் ராகினி உள்ளே வரும்போதே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வராங்க. ஒரு அடக்கமோ பொறுமையோ ராகினிகிட்ட சுத்தமாக கிடையாது. ராகினியை பார்த்துட்டு தாத்தா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. இவர் இந்த என்ன பொண்ணா என்னன்னு தெரியலை, இப்படி ரவுடி மாதிரி நடந்துக்கிறாளேன்னு சொல்லிட்டு ராகினியை ஆச்சரியமாக பார்க்குறாரு. கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே ஓடியாந்து தாத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க அஜயும் ராகினியும். டோட்டலாக அந்த வேறு பொண்ணுங்க நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க இந்த ராகினி. அதை பார்த்துட்டு என்ன இது வேடிக்கையாக இருக்குங்கிற மாதிரி விஜயுமே பார்க்குறாரு. காவேரி ஒரு பக்கம் நல்லா கூத்து இனிமே நடக்குங்கிற மாதிரி பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. பசுபதி வந்து அவங்க அம்மாவையும் பாட்டியையும் பார்த்துட்டு, ஆத்தா நீயும் இங்கே தான் இருக்கியா ஆத்தா, உன் பொண்ணை பக்கத்துலேயே கட்டி கொடுத்துருக்கிறதுனால வந்து வந்து அடிக்கடி பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறீங்க போல், எப்படி சோறுலாம் அங்கே வீட்டில் ஆக்குவீங்களா இல்லை காவேரி இங்கேருந்தே அனுப்பி விட்ருவாளா அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் அந்த புத்திலாம் வரும், அதெல்லாம் அவங்க வீட்டிலையே ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து யார் பணத்தையும் சுரண்டி ஒன்றும் வாழலை, உங்களை மாதிரி அடுத்தவங்க சொத்தையெல்லாம் அவங்க ஏமாற்றி பிடுங்கி தின்னுட்டு இருக்கலை, அதனால நாங்களே கொடுத்தாலும் அவங்க வாங்க மாட்டாங்க. நீங்கள் அவங்கள பற்றி இப்படி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. நீங்கள் இப்போ எதுக்காக வந்தீங்க? உங்கள் பொண்ணை விடுறதுக்காக தானே வந்தீங்க. அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போகிற வழியை பாருங்கள். தேவையில்லாமல் காவேரியை பற்றியோ காவேரியோட குடும்பத்தை பற்றியோ பேசிகிட்டு இருந்தால் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் தம்பி, நீங்கள் என்ன தம்பி காவேரியை வந்து காவேரி அப்படின்னு பேர் கூட சொல்ல விட மாட்டீங்க போலயே, நானும் பார்த்ததுலேயும் பார்த்தேன், இப்படி ஒரு மாப்பிள்ளையை நான் பார்க்கவே இல்லை தம்பின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் ஒரு பக்கம் முறைச்சிட்டு நிற்கிறாரு. பசுபதி நம்ம தாத்தாவை பார்த்து சொல்கிறாரு, ஐயா இப்படி நீங்கள் என் பொண்ணோட ரிசப்ஷனில் கூட கலந்துக்கிறாம இருந்துட்டீங்களே, ஏன் அப்படி பண்ணீங்க? ஏன் யாருமே ஓடி போய் கல்யாணம் பண்ணலையா? ஏன் உங்க உங்கள் குடும்பத்தையும் எடுத்துக்கிறோமே, காவேரி விஜய் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது ஆராத்திலாம் எடுத்து வரவேற்கலாமே, அதான் என் சம்மந்தி சொன்னார், என்ன சம்மந்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பாவை பார்த்து கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், அஜயும் விஜயும் ஒன்றா சொல்லுங்க, எப்போதுமே என் மாமனாருக்கு விஜய்னா ஒசத்தி தான், அவன் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றப்ப ஆராத்தி எடுத்து வரவேற்றாங்க. ஆனால் அஜய் வந்து என் சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிறான், அதுவும் இந்த பொண்ணோட நிச்சயம்னு சொல்லி எல்லாரும் சம்மதிச்சதுக்கப்புறம் நின்னதுக்கப்புறம் தான் நம்ம இப்படி ஒரு வேலையை பண்ணோம். கல்யாணம் நின்னதுனால தானே இப்படி ஓடி போய் நம்ம இப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் என் பையனுக்கு இந்த வீட்டில் ஒரு மரியாதையும் கிடையாது. நீங்கள் எப்போவுமே விஜய் தானே ஒசத்தியாக பார்க்குறீங்க, விஜயை ஒரு பார்வையும் என்னோட பையனை ஒரு பார்வையுமா தானே பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா கேட்குறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, அஜயும் விஜயும் ஒன்று தான் எனக்கு எப்போதுமே. ஆனால் விஜய் கல்யாணமும் அஜய் கல்யாணமும் ஒன்று கிடையாது. விஜய் ரொம்ப நாளாக கல்யாணமே வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் ஒரு நாள் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது எனக்கு ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் பரவாயில்ல, இத்தனை நாள் கல்யாணம் பண்ணி வேணாம் வேணான்னு சொன்னவன் ஒரு பொண்ணை திடீர்னு காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வர்றான்னு சொன்னால் எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அந்த அதுக்காக அஜய் கல்யாணமும் இவனோட கல்யாணமும் ஒன்றுன்னு நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன். அதுக்காக ரெண்டு பேரும் பண்ண தப்பு உண் உண்மைதான். ஆனால் விஜய் வந்து கல்யாணம் பண்ணப்ப நான் கண்டிப்பாக சந்தோஷம்தான் பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. விஜய் மட்டும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. ஆனால் அஜய் வந்து குடும்பத்தில் நிச்சயம் பண்ண ஒருத்தியோடு தானே வந்திருக்கான், மறுபடியும் அவனை இப்படி நினைக்கிறீங்க, அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் கூட நீங்கள் பண்ணலையே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் வந்து தாத்தாவோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக அஜய்க்கு இருக்கும், அஜய்க்கும் ராகினிக்கும் கண்டிப்பாக இருக்கும். அம்மாடி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் திரும்ப காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாரு, எத்தனை தடவைமா நீ காலில் விழுவ, அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல எந்திரிமான்னு சொல்கிறாரு. இப்படி ஆசீர்வாதம் பண்ணுறது நல்லபடியாக குழந்தை அடுத்த வருஷம் ஆகும்போது எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ என் கையில் பெற்று கொடுக்கணும், அந்த மாதிரி சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அது கூட நீங்கள் சொல்லி தான் செய்யணுமா, இந்த வீட்டில் என் வாயிலிருந்து வார்த்தையை கூட இனிமேல் வந்து நீங்கள்லாம் சொல்லி தான் நான் சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்பவே வருத்தப்படுறாரு. விஜய் எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது, நான் உள்ளே போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பசுபதி, என்னய்யா அதுக்குலாம் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, சரி சரி நீங்கள் வந்து நிறையா என் பொண்ணுக்கு சடங்கு சம்பிரதாயம்லாம் பண்ண வேண்டியது இருக்கும், நானே இடத்த காலி பண்ணிக்கிறேன், நல்லபடியாக எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, நல்லபடியாக அவள் நினச்ச மாதிரி அவள் விரும்பினவனோடையே நான் வந்து சேர்த்து வச்சுட்டேன். அம்மாடி ராகினி, நீ நினச்ச மாதிரி கல்யாணம் நடந்துருச்சு, நல்லபடியாக இந்த வீட்டில் எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சி இந்த வீட்டில் ஒரு ஆளாகவே நீ மாறிடணும், சரியாம்மா நான் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்குறாங்க. அதுக்கு ராகினி ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பசுபதி, அதெல்லாம் என்னோட குறைய உனக்கு இந்த பெரியவரும் நம்மளோட சம்மந்தியும் அஜயோட அப்பாவும் தீர்த்து வைப்பாருமா, என் பொண்ணை கண் கலங்காமல் பார்த்துக்குங்க, உங்களெல்லாம் நம்பி தான் நான் இங்கே அவளை விட்டுட்டு போகிறேன், அவள் ரொம்ப அப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரி நின்றுட்டு ஆமாம் ஆமாம் ரொம்பவே அப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த பசுபதி சொல்கிறாரு, என்ன காவேரி என்னமோ முணுமுணுக்கிற மாதிரி இருக்குது. இல்லை இல்லை ரொம்பவே அப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆ உனக்கே தெரியும் என் பொண்ணை பற்றி, நீ தாம்மா அவளை ஒரு தங்கச்சியாக நினச்சி பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிகிட்ட ரெண்டு பிட்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் பசுபதியும், அம்மாடி நானும் உங்ககிட்ட இந்த காவேரி அம்மா மாதிரி பக்கத்துலேயே ஒரு இடம் வாங்கிட்டு பக்கத்துலேயே வந்துடுறேம்மா உனக்காக, அதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி மீட் பண்ணிக்கிறலாம் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்கிறாங்க. அம்மாடி இன்னொன்று நான் சொல்கிறேம்மா, இந்த வீட்டுக்கு மொத வாரிசு உன்னாலதாம்மா வரணும், அது மட்டும் நீ மறந்துடக்கூடாது சரியாம்மா? அடுத்த வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு பேரனோ பேத்தியோ தாத்தாவுக்கு பெற்று கொடுத்துடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இப்போ கூட நீங்கள் ரொம்பவே தப்பாக பேசுகிறீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா சொல்கிறாங்க. என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் இப்போ கூட நீங்கள் ரொம்பவே தப்பாக பேசுகிறீங்க, இது என்ன கல்யாணம் தானே இப்போ நீங்கள் நடத்தி வச்சுருக்கீங்க, என்னமோ காவேரிக்கு ஒரு ராகினிக்கு என்னமோ போட்டி வைக்கிற மாதிரி நீ தான் மொத வாரிசு வந்து இந்த குடும்பத்துக்கு பெற்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி ஏற்படுத்திட்டு போகிறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, இதெல்லாம் நல்ல குடும்பத்தில் உள்ளவங்க பேசுகிற பேச்சா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. இல்லையா, ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு, இன்னும் காவேரி வந்து வயிற்றுல புழு பூச்சியே உண்டாகாம தானே இருக்கா, அப்படி இருக்கும்போது அப்போ கண்டிப்பாக இப்போ வந்து இந்த என் மக ஒரு ஃபஸ்ட்டு குழந்தைய பெற்று கொடுத்தா உங்களுக்கு சந்தோஷம் தானே, காவேரிக்கு கல்யாணம் ஆகி இப்பயும் நாலஞ்சு மாதம் ஆக போகுதே, அப்படி எந்த சந்தோஷமான விஷயமும் இன்னும் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதி சொல்கிறாங்க. அப்போ தான் தாத்தாவுக்கே புரியுது, இத்தனை மாதம் ஆகியும் காவேரி வந்து கன்சீவ் ஆகலையேன்னு சொல்லிட்டு காவேரியையும் விஜய் முகத்தையும் பார்க்குறாங்க. காவேரி விஜயும் தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் டக்குன்னு கேட்குறாரு, விஜய்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறீங்கங்கிறது ஒரு குழந்த மூலியமாக தான் தெரியும், அப்படி ஒரு குழந்தையே உண்டாகலையே, சும்மா வெளி வேஷத்துக்காக ரெண்டு பேரும் நடிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்குறாரு. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, அப்போ குழந்தை பெற்றவங்க மட்டும்தான் இந்த உலகத்திலேயே சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, நான் உங்கள் டவுட்டை இப்போயே கிளியர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு விஜய் சித்தி சித்தின்னு கூப்பிட்றாரு. சித்தி வர்றாங்க. அப்புறம் சித்திகிட்ட கேட்குறாங்க, சித்தி நீங்கள் இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சித்தியும் ஒன்றுமே பேசாமல் ஆமாம் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லவும் முடியாமல் தலையை கீழே போடுறாங்க. பார்த்தீங்களா, எங்கள் சித்தி ரெண்டு பொண்ணும் ஒரு பொண்ணும் ஒரு பையனும் ரெண்டு பசங்க வச்சுருக்காங்க. ஆனால் வந்து எப்படி தலையை கீழே போடுறாங்கன்னு பாருங்கள். ஒரு கட்டிக்கிற புருஷங்கனால தான் பொண்ணுக்கு வந்து சந்தோஷமே, பிள்ளைங்க வந்து அதுக்கு அடுத்து தான். எங்கள் சித்திக்கு அந்த குடுப்பனையே இல்லை, அதனால தான் இப்போ தலையை கீழே போட்டு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது சித்தப்பா சித்தியை பார்த்து முறைக்கிறாங்க. முறைச்சோன்னே, சித்தப்பா என்ன சித்தப்பா இப்படி சித்தியை பார்த்து முறைச்சா சித்தி பேச்சை மாற்றுவாங்கன்னு நினச்சிங்களா? அவங்க எப்போவுமே உண்மையை தான் பேசுவாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தான் காவேரிக்கும் எனக்கும் இப்போ குழந்தை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் குழந்தை பிறக்கும் சரிங்களா? தேவையில்லாமல் இந்த மாதிரி ஒரு இதையெல்லாம் என் குடும்பத்தில் ஒரு கஷ்டத்தை திணிக்காதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் சொன்ன கொடுத்த பதிலடியை பார்த்து பசுபதி அசந்து போய் நிற்கிறாரு. அது நாங்கள் வந்து குழந்தை பெற்றாதான் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோன்னு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி மேலே தோள் மேலே கை போட்டு, காவேரி நானும் எப்போவுமே ஹாப்பியாக சந்தோஷமாக தான் இருக்கோம், அதுக்காக குழந்தை பெற்று தான் அந்த சந்தோஷத்தை காட்டணும்னு எந்த அவசியமும் இல்லைல்ல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட கேட்குறாங்க. தாத்தாவும் நீ சொன்னால் எல்லாமே சரிதான் சரியாக தான் இருக்கும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போயாவது நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புறீங்களா இல்லை இன்னும் என்னென்ன பேச போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கும்போது, சரிம்மா ராகினி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறாரு.
அவர் கிளம்புனதுக்கப்புறம் விஜயும் காவேரியும் ரூம்குள்ளே போகிறாங்க. காவேரி போய் பெட்டில் பேசாமல் அமைதியாக உட்காந்துட்ருக்காங்க. விஜய் போய் ஏன் இப்படி சைலண்ட்டாக இருக்கா, அவர் போ அவர் பேசிட்டு போனதை நினச்சி வருத்தப்படுறியா? இப்போயே ஃபஸ்ட்டு நாளே இந்த ஆள் இந்த அளவுக்கு பேசுகிறாரு, எனக்கே ரொம்ப பயமாக தான் இருக்குது இந்த ஆளை நினச்சா, டெய்லி வந்து இப்படி ஏதாவது நிம்மதி இல்லாமல் பண்ணிட்டு போவாரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இதுக்காக தாங்க நான் சொன்னேன் இவனோட சந்த சங்காத்தமே வேணாம்னு. ஆனால் நம்மளையும் மீறி இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு, பரவாயில்ல. ஆனால் இப்போ நான் அதுக்காக வருத்தப்பட்டு உட்காந்துட்ருக்கல, இந்த மாதிரி இவர் குழந்தை இன்னும் இல்லாமல் இருக்கே அப்படின்னு குத்தி காட்டிட்டு போகிறாரு, அதை பற்றி தான் அப்படின்னு சொல்லும்போது, அதை பற்றி என்ன நீ ஃபீல் பண்ணுற? இல்லை அதை பற்றி இல்லை, நீங்கள் வந்து இப்படி ஸ்ட்ராங்காக இன்னும் கொஞ்ச நாளில் நாங்கள் குழந்தை பெற்று காட்ட தான் செய்வோம்னு சொல்லிட்டு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதை பற்றி தான் நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதில் என்ன இருக்குது, நான் உண்மையை தானே சொன்னேன் அப்படின்னு விஜய் சொல்ல, காவேரி அவங்கள பார்க்க, ஏங்க நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா? திரும்ப அந்த எட்டு மாத கதையை நீ இழுத்துறாத, நான் அன்றைக்கே சொன்னேன்ல கொடைக்கானல் வச்சு, அது எல்லாமே உண்மைதான், நான் போதையில் பேசினாலும் எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது, உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு விஜய் வந்து காவேரியை பற்றி கேட்குறாங்க. அப்போ எட்டு மாதம் அதெல்லாம் எட்டு மாதம் கிடையாது, ஏழு மாதம் கிடையாது.
அதெல்லாம் எட்டு மாதமும் கிடையாது, ஏழு மாதமும் கிடையாது. திரும்ப.
இப்போ ஒரு தடவை நீ ஆரம்பிக்காத சரியா, கொடைக்கானலில் வச்சு நான் சொன்னதெல்லாம் குடிச்சிட்டு தான் சொன்னேன், ஆனால் எல்லாமே எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது, உனக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், நீ எதுவும் குடிக்கலைல்ல, அதனால் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும், நீ வந்து தேவையில்லாமல் எதையும் போட்டு குழப்பிக்காத, கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு குழந்த கண்டிப்பாக பிறக்கும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரிக்கு ஒன்றுமே புரியல, இவர் என்ன அக்ரிமெண்ட் கல்யாணம் சொல்லிட்டு குழந்தை கண்டிப்பாக பிறக்கும்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. சரி நான் கிளம்புறேன், நீ என்னோட வர்றதுன்னா வான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்க அப்படியே சிலையாக உட்காந்துட்ருக்கா. சரி இப்படியே உட்காந்துரு, நீ ரெஸ்ட்டு கூட எடுத்துக்க, நான் கிளம்புறேன் ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குது சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பி போக, காவேரி அவர் சொன்னதே நினச்சி திரும்ப திரும்ப அந்த மூமெண்ட்டே நினச்சி மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்ருக்காங்க. காவேரிக்குமே நினப்பு கண்டிப்பாக இருக்குது விஜயோடு சேர்ந்து வாழணும்னு. கண்டிப்பாக நம்ம ராகினியால் ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்கன்னு தான் தெரியுது. போக போக தான் பார்ப்போமே இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நடக்குதுன்னு.